ஹலோ காய்ஸ், லைவ் வந்துருச்சா மக்களே? லைவ் வந்துருச்சா? பார்க்குறாங்களா மக்கள்? லைவ் வந்துருச்சான்னு பார்த்து சொல்லுங்கள் மக்களே. லைவ் வந்துருச்சா? நோட்டிஃபிகேஷன் போயிருக்குமே நேரம். மக்களே, லைவ் வந்துருச்சா பார்த்து சொல்லுங்கள். லைவ் வந்துருச்சான்னு. லைவ் வந்துருச்சா வரலையா ஒன்றும் தெரிய மாட்டேங்குது நம்மளுக்கு. லைவ் வந்துருச்சுன்னா பார்த்து சொல்லுங்கள் வந்துருச்சுன்னு. பார்க்குறவங்களாம் மறக்காம கீழே கமெண்ட் பண்ணிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணாங்க லைக் பண்ணிக்கோங்க. பார்ப்போம் இன்னைக்கு ஓட்டு எத்தனை வருது அப்படின்னு சொல்லி நம்ம பார்ப்போம். மக்களே, லைவ் வந்துருச்சா மக்களே? பார்க்குறவங்களா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். லைக் பண்ணாங்க லைக் பண்ணிக்கோங்க. லைக் எத்தனை ஓட்டு வருதுன்னு பாப்பா, கமெண்ட் பண்ணுங்க பாப்பா. மக்களே, இப்போ லைவ் வந்துருச்சான்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க. எத்தனை கமெண்ட் வருதுன்னு பார்ப்போம். எத்தனை ஓட்டிங் வருதுன்னு பார்ப்போம். போகாதே பொண்ணு தாய் போறபடி. பார்க்குறவங்க மறக்காம கீழே கமெண்ட் பண்ணிட்டு பாருங்க. ஓட் பண்ணாங்க ஓட் பண்ணிக்கோங்க.
எத்தனை ஓட்டிங் வருதுன்னு பார்ப்போம். இன்னும் ஓட்டு வரல, ஒரு ஓட்டு கூட வரல, இன்னும் ஒரு கமெண்ட் கூட வரல, லைக் கூட வரல. பார்ப்போம். ஓட்டிங் வந்துருச்சு. ஓகே, 2 ஓட்டு வந்துருச்சு. மறக்காமல் பார்க்குறவங்களால கீழே கமெண்ட் பண்ணிட்டு பாருங்கள். சாப்பிட்டீங்களா எல்லோரும்? மத்தியானம் சாப்பாடு சாப்பிட்டீங்களா சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஓட் பண்ணுங்கள், பார்ப்போம் எத்தனை ஓட்டு வருதுன்னு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு 7 7 சப்ஸ்கிரைபர் தான். 7 subscriber only. Hi KD Dinesh, hi bro, hi bro, hi bro. பார்க்குறவங்களா மறக்காம ஓட் பண்ணுங்கள். இன்னும் 10 10 ஓட்டு தான் எனக்கு இன்னும் 7 7 ஓட்டு தான். இன்னும் ஒரு 7 ஓட்டு மட்டும் பண்ணுங்கள். ஓட் பண்ணால் ஓட் பண்ணிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே கமெண்ட் பண்ணுங்கள். சாப்பிட்டீங்களா மக்களே? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள் சாப்பிட்டாச்சுன்னு. ஓட் பண்ணிட்டு பாருங்கள். ஒரு 3 ஓட்டு வந்திருக்கு. 2 ஓட்டு நாங்கள் எஸ்ஸு, ஒரு ஓட்டு நோன்னு வந்திருக்கு. இன்னும் ஒரு 7 சப்ஸ்கிரைபர் தான். 1000 சப்ஸ்கிரைபர் வந்துட்டோம்னா நீங்கள் அந்த சப்ஸ்கிரைபரில் ஏதாவது ஒரு வீடியோவில் வந்து நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நீங்கள் என்ன கேட்டுக்கிறீங்க கீழே கமெண்ட் பண்ணுறீங்களோ அதை அப்படியே உங்கள் இன்ஸ்டாகிராம் ஐடிக்கு, நீங்கள் இன்ஸ்டாகிராம் ஐடியை மட்டும் கீழே டேக் பண்ணிட்டு போங்க. உங்கள் இன்ஸ்டாகிராம் ஐடிக்கு அப்படியே இது பண்ணிக்கலாம். நீங்கள் கேட்குறத வாங்கி கொடுத்துடலாம் மக்களே. ஆனால் அதுக்கு 1000 போகும். நீங்கள் இப்போ நான் ஒரு என்ன கேட்குறீங்களோ ஆனால் இப்போ முடியலனாலும் வாங்கி கொடுத்துருவேன் கண்டிப்பாக. கீழே கமெண்ட் பண்ணுங்கள் மக்களை. கீழே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி இன்னும் 7 சப்ஸ்கிரைபர் தான் நம்மளுக்கு தேவை, ரொம்பலாம் இல்லை. 7 7 சப்ஸ்கிரைபர் தான். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் மக்களே. 7 7 சப்ஸ்கிரைபர் தான் பார்ப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்க நம்புகிறேன். 7 பேர். 5 ஓட்டு வந்துருச்சு. இன்னும் ஒரு 5 5 ஓட்டு தான். சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சாப்பிட்டீங்களா எல்லோரும்? மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுக்கு ஒரு 7 சப்ஸ்கிரைபர் வந்தீங்கன்னா அந்த 7 பேர்த்தில் யாராச்சும் ஒரு ஆள், 7 பேருமே நீங்கள் உங்கள் இன்ஸ்டாகிராம் ஐடியை வந்து கீழே டேக் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் என்ன கேட்குறீங்களோ இப்போ ஏதோ உங்களால் இதாக இருக்குங்களா அதை கேட்டிங்கன்னா அப்படியே உங்களுக்கு வந்து ஒரு கொஞ்ச நாளில் அப்படியே அதை பண்ணிடுவேன். ஆனால் இன்ஸ்டாகிராம் ஐடி வந்து நீங்கள் ஒரு இதெல்லாம் ஒன்றும் இல்லை, சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும், அவ்வளோதான் நம்மளுக்கு தேவை. அது எதுவுமே கிடையாது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும். ஆனால் அந்த லாஸ்ட்டு 7 பேருக்கு தான். மீதி உங்களுக்கு என்னன்னா மீதி உங்களுக்கு பண்ணி பொறுமையாக பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக வளர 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 பண்ண முடியும். இப்போ தான் 1000மே வந்திருக்கு.
இப்போ 1000 வந்து இன்னும் ஏழே ஏழு பேர் தானே, பண்ணிட்டோம்னா போதும். வாடா வா, தூங்கியாச்சா? 6 ஓட்டு வந்துருச்சு. மறக்காமல் நான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நம்ம சேனலை. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களோட இன்ஸ்டாகிராம் ஐடியா வந்து கீழே டேக் பண்ணிட்டு போங்க. இன்ஸ்டாகிராம் ஐடியா வந்து கீழே டேக் பண்ணிட்டு போங்க. டேக் பண்ணிட்டு போட்டு உங்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து அந்த ஐடியில் வந்து நான் எல்லாம் இன்ஸ்டாகிராம் ஐடி இதில் இந்த பேஜில் இருக்கும். அங்கே வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்கள் கேளுங்க, அதை அப்படியே இது பண்ணுறேன். ஆனால் நீங்கள் கடைசி 7 சப்ஸ்கிரைபராக இருக்கணும். அதான் மேட்ரு. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா? கடைசி 7 பேர் எப்படி நான் பார்ப்பேன்னா அது காமிச்சிடும் எனக்கு நீங்கள் 7 பேரானு. வணக்கம் நண்பா கோவிந்தராஜ், வணக்கம் நண்பா. காமிச்சு கொடுத்துரும், அப்படியே நான் பார்த்துருவேன். அதிலே நீங்கள் எப்போ பண்ணீங்களா இல்லை பழசா என்னன்னு அது ஒரு ஷார்ட்ஸாகவே போடுவே பாருங்கள் நீங்கள். ஆனால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும் நீங்கள். நான் புதிய subscriber. Okay bro, okay bro, okay bro. புதிய சப்ஸ்கிரைபர், ஓகே ப்ரோ. உங்கள் இன்ஸ்டாகிராம் ஐடி வந்து நான் டாகுக்கு ஒன்று இன்ஸ்டாகிராம் சேனல் ஐடி வச்சுருக்கேன் ப்ரோ. அதில் வந்து நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள் ப்ரோ. மெசேஜ் பண்ணிங்கன்னா அப்படியே நீங்கள் என்ன இப்போ புதுசுனா அப்படியே நீங்கள் அதை சப்ஸ்கிரைப் பண்ணாதை மட்டும் அப்படியே நீங்கள் எனக்கு போட்டுருங்க. நீங்கள் வீடியோ பாருங்க அதெல்லாம் சொல்லவே இல்லை ப்ரோ. நான் அந்த இதை மட்டும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போட்டு விட்டேன்னு வச்சுக்கோ ப்ரோ. நீ என்ன கேட்குறியோ அப்படியே வந்து ஐயா கமெண்ட் தெரியலையா? 1 1K ஏன் கமெண்ட் ப்ரோ? நீங்கள் கமெண்ட் பண்ணீங்க ப்ரோ. சப்ஸ்கிரைப் பண்ணியாச்சு ப்ரோன்னு பண்ணீங்க ப்ரோ, பார்த்துட்டேன் bro. Hi look family, I look family salon, hi hi. 9 ஓட்டு வந்துருச்சு. எனக்கு ப்ரோ பார்த்துட்டேன் ப்ரோ, பார்த்துட்டு தான் ப்ரோ சொன்னேன் ப்ரோ. உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்ட்டு நான் தான் ப்ரோ thanks சொன்னேன். நீங்கள் அழகாக இருக்கீங்க ப்ரோ. நீ ப்ரோ நீங்கள் வேறு 300 சப்ஸ்கிரைபர் வச்சுருக்கீங்களா ப்ரோ நீங்களே? Okay bye bro. Bye. Bye bro, bye bro, bye bro. உங்கள் இன்ஸ்டா யூடியூப் சேனலில் போய் பாரு ப்ரோ. இன்ஸ்டாகிராம் ஐடி இருக்கும், அதை கிளிக் பண்ணி நீங்கள் அதுக்கு மெசேஜ் பண்ணு ப்ரோ. கடைசி 7 பேருக்கு நான் உங்களுக்கு இது பண்ணுறேன் ப்ரோ. இதே மாதிரி ஒரு 2000 போயிட்டோம், 2000 அடிக்கிறோம்னா இந்த 2000த்தில் என்னால் என்ன முடியுமோ அது எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம பண்ணுறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ கண்டிப்பாக நான் பண்ணுவேன் ப்ரோ. உங்களுக்கு பண்ணாமல் நான் யாருக்கும் பண்ணாமலாம் இருக்க மாட்டேன் ப்ரோ. ஆனால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும் ப்ரோ. கடைசி ஆளாக இருக்கணும். நண்பா உங்கள் வீடியோ பார்த்துட்டு அனைத்தும் செய்துவிட்டு வருகிறேன். வெயிட் பண்ணுங்கள். நானும் சன் டிவி சேனல் தான். சன் டிவி சேனலா? புரியல என்ன ப்ரோ? கோவிந்தராஜ் 780 சப்ஸ்கிரைபர் வச்சுருக்கீங்களா bro? Okay bro, okay bro, okay bro.
சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க ப்ரோ, அவ்வளோதான் ப்ரோ, வேறு எதுவுமே கிடையாது ப்ரோ. நம்மளுக்கு 1000 சப்ஸ்கிரைபர் இப்போ அடிக்கணும் ப்ரோ, அதான் ப்ரோ, அவ்வளோதான் ப்ரோ. 1000 அடித்தா போதும், 3 மணி வரையும் தான் ப்ரோ. 11 ஓட்டு வந்துருச்சு. இதில் பாதி பாதி வந்துருச்சு. மக்களே மறக்காமல் பார்க்குறவங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வெறும் ஒரு 7 சப்ஸ்கிரைபர் தான். பண்ணிவிட்டு அந்த இன்ஸ்டாகிராம் இருந்து உங்கள் இன்ஸ்டாகிராம் ஐடி டேக் பண்ணிக்கோங்க. பார்ப்போம். கீழே கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே, கீழே கமெண்ட் பண்ணுங்கள். 2 லைக் வந்திருக்கு. கீழே கமெண்ட் பண்ணிட்டு பாருங்கள். எனக்கு எத்தனை பேர் பார்க்குறீங்க, என்ன ஏது எதுவுமே தெரியல, காமிக்க மாட்டேது. கீழே கமெண்ட் பண்ணிட்டு பாருங்கள் மக்களே. ஓட்டிங் 11 ஓட்டு வந்துருச்சு. இதில் பாதிக்கு பாதி எஸ்ஸு, பாதிக்கு பாதி நோ. 2 லைக் வந்திருக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணாங்க நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பெல் ஐக்கானை தட்டி விட்டுக்கோங்க. நீங்கள் இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா தான் நான் சொல்கிற ஒன்னொரு அப்டேட்டும் உங்களுக்கு வந்து சேரும். நான் கண்டென்ட் போடுறேன் அது வேறு, பட் ஆனால் சப்ஸ்கிரைபர் தான் நம்மளுக்கு மெயினு. சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க நம்ம சேனலை. புது சப்ஸ்கிரைபராக இருந்தால் என் கடைக்காரனுக்கு அடித்திருக்கிறேன், என் கடைக்காரனுக்கும் அடித்திருக்கான் புரியலையே. என் கடைக்காரனுக்கும் அடித்தீர்கள்னு கேட்குறீங்க, புரியல. பார்க்குறீங்களா? புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் சொல்கிற ஒவ்வொரு அப்டேட்டும் உங்களுக்கு தெரியும். நீங்கள் புது சப்ஸ்கிரைபராக இருந்தால் உங்களோட சப்ஸ்கிரைப் பண்ணதை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இன்ஸ்டாகிராமுக்கு ஐடி அனுப்பிவிட்டு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு மெசேஜ் பேசிக்கிறேன். மக்களே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. சப்ஸ்கிரைபர் தான் நம்மளுக்கு முக்கியம். இப்போ எத்தனை பேர் பார்க்குறீங்கன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். 11 ஓட்டு வந்துருச்சு. இன்னும் ஒரு 9 9 ஓட்டு தட்டி விடுங்க மக்களே. 9 ஓட்டு. சப்ஸ்கிரைப் பண்ணால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்னும் ஒரு 9 9 ஓட்டு தான். புது சப்ஸ்கிரைபராக இருந்தால் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இன்ஸ்டாகிராம் பேஜுக்கு அனுப்பிவிடுங்க. உங்களுக்கு நான் நீங்கள் கேட்க பண்ணியிருந்துருவேன். புது சப்ஸ்கிரைப் பண்ணால் நீங்கள் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். உங்களோட சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இன்ஸ்டாகிராம் ஐடியை வந்து டேக் பண்ணிக்கோங்க. நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதை பண்ணிடுவோம் நம்ம. ஆனால் 1000 சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணிக்கணும்.
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புது சப்ஸ்கிரைபர்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. புது சப்ஸ்கிரைபர்னா பார்ப்போம். பார்க்குறவங்களாம் கீழே ஓட் பண்ணிட்டு பாருங்கள். இன்னும் 9 9 ஓட்டு தான். பார்க்குறவங்களாரும் கீழே மறக்காமல் ஓட் பண்ணிட்டு பாருங்கள். நீங்கள் புது சப்ஸ்கிரைப் பண்ணால் அந்த சப்ஸ்கிரைபர் வந்து ஃபோட்டோ எடுத்து எனக்கு இன்ஸ்டாகிராமில் அனுப்பிவிடுங்க. நண்பா, உங்களது வீடியோ அருமையாக சூப்பர் செமையாக உள்ளது. நான் பார்த்து ரசித்தேன், அனைத்தும் செய்துவிட்டேன். வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஒரு சில மணி நேரத்தில் ஒரு 1K சப்ஸ்கிரைபருக்கு வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். Okay bro, thanks bro, thanks bro. 1K அடிக்கிறேன் ப்ரோ. இன்னைக்கு இல்லை நாளைக்கு அடிச்சே தீரணும்னு இருக்கேன். 1K அடிச்சுட்டு கடைசியாக இப்போ பாருங்க, கேக் சாப்பிடு என் பையன். சாப்பிட்றியா? வாங்கிட்டு போயிட்டானா? போயிட்டியா? அங்கே போய் சாப்பிட்றியா? பார்க்குறாங்களா? மறக்காமல் புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். லைக் பண்ணாங்க லைக் பண்ணிக்கோங்க. புது சப்ஸ்கிரைப் பண்ணால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு 7 7 சப்ஸ்கிரைபர் தான் நம்மளுக்கு தேவை. 1000 அடிக்க. நீங்கள் அப்படி புது சப்ஸ்கிரைப் பண்ணால் உங்களோட என் இன்ஸ்டாகிராம் ஐடிக்கு உங்களோட சப்ஸ்கிரைப் பேஜ் வந்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிவிட்டால் போதும். நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அதை என்னால் முடிந்தால் உடனடியாக செய்து தரப்படும். ஆனால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும் சேனலை. அதுதான் மேட்ரு. சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிங்கன்னா போதும், வேறு எதுவுமே தேவையில்ல மக்களே. சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க.
இப்போ நம்ம 1000 அடிச்சிருவோம். இருந்தாலும் நம்ம இன்னும் மேலும் மேலும் வளர வேணும்ல. என்ன இப்போ இது வேணுமா? இதை எடுத்து சாப்பிடுவான் பாருங்க. இந்த பண்ணை எடுத்து சாப்பிடுவான் பாருங்க. நான் கொடுத்தோன்னே சாப்பிட்டுருவேன். இந்தா ஆராரிராரோ சாப்பிடு. சாப்பிட்ருவான் பையன். சாப்பிட்டானா? க்ரீமை மட்டும் நக்கிற, ஓய் க்ரீமை மட்டும் நக்கிற சைஸா? க்ரீம் தான் உனக்கு பிடிச்சிருக்கா, பண்ணு பிடிக்கலையா? ம் சாப்பிடு. இந்தா பிச்சு போடவா? இந்தா சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. நம்ம சேனலுக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைக்கிறேன் நான். நண்பா நீ எங்கே போய் கேக் வாங்கிட்டு வந்து கொண்டாடுங்க. இங்கே போய் கேக் வாங்கி வந்து கொண்டாடுங்க. Okay bro, okay bro, okay bro, okay bro. Cake வாங்கிட்டு தான் அவங்களோட தான் ப்ரோ கொண்டாடணும். வந்து உட்காந்து சாப்பிட்றாங்க பார்த்தீங்களா? நக்கிறானா கையா? ஓகே ப்ரோ, பார்க்கணுங்களா? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். 1000 சப்ஸ்கிரைப் நம்ம ரீச் பண்ண போகிறோம். இன்னும் ஒரு 7 சப்ஸ்கிரைபர் தான் தேவை. மறக்காமல் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட இன்ஸ்டாகிராம் ஐடிக்கு வந்து உங்களோட இன்ஸ்டாகிராம் உங்களோட யூடியூப் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிவிடுங்க மக்களே. அதுவே போதும் எனக்கு. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா வேறு எதுவும் இல்லை. நான் அதுக்கு ஒரு சார்ஜ் போடுறேன், மறக்காமல் பாருங்கள். பார்க்குறவங்களா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். 11 ஓட்டு வந்துச்சு, போதும் நம்மளுக்கு. அது போகாதே. கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்குறவங்களா கீழே கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. பார்க்குறவங்களா கீழே கமெண்ட் பண்ணிட்டு பாருங்கள். புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே ஓட் பண்ணுங்கள். நீங்கள் புது சப்ஸ்கிரைப் பண்ணால் உங்களோட இன்ஸ்டாகிராம் ஐடியா மறக்காமல் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இது பண்ணிவிடுங்க மக்களே. டேய் போதும் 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 போதும். சரி மக்களே, பாய் பாய். நான் ஒரு கரெக்டாக 11:18க்கு இந்த லைவ் எண்ட் பண்ணிக்கிறேன். டாட்டா, போயிட்டு வரேன். அடுத்து நண்பா இன்னும் எவ்வளோ நேரம் லைவ் இருக்கு? இந்த அவ்வளோதான் ப்ரோ, கிளம்பிட்டேன் ப்ரோ. போய் சாப்பிட்டு ஒரு வீடியோ வேறு எடுக்கணும், அதனாண்டி கிளம்பிட்டேன் bro. Bye bro, bye bye எல்லாத்துக்கும். Bye bro, bye bro, bye bro.